மகிழ்ச்சியோடு வாழ்க்கையை அனுபவியுங்கள். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் உன் முழு சிந்தையோடும் அன்பு கூர்ந்து உன்னிடத்தில் அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. லூக்கா 10:27. கர்த்தர் நம்மிடத்தில் கேட்பது முழுமையானது. முழுமையாக நாம் முழுமையாக அவரிடத்தில் அன்பு கூற வேண்டும். நம்முடைய சரீரத்திலும் சரி, நம்முடைய உணர்ச்சியின் பூர்வமாகவும் நாம் எதை யோசிக்கிறோமோ அதிலும் முழுமையான காரியத்தை தேவனிடத்தில் கொடுக்க வேண்டும். முழுமையானதை தேவன் எதிர்பார்க்கிறார். காரணம் என்ன தெரியுமா? முழுமையான ஆசீர்வாதத்தோடு நாம் வாழ்வதற்கு இதுவே ரகசியமாக அமைகிறது. நாம் முழுமையான வெற்றியை காணுவதற்கு முழுமையாக நம்முடைய இருதயத்தையும் நம்முடைய ஆத்மாவையும் நம்முடைய சிந்தையையும் எல்லாவற்றையும் முழுமையாக ஆண்டவரிடத்தில் கொடுக்க பழகுவோம். நீங்கள் கொடுத்து பாருங்கள், முழுமையான வெற்றியை காண்பது நமக்கு எளிதாக போகிவிடும். அன்பின் பரம தகப்பனே, ஆண்டவரே, முழுமையாக எங்களை உம்முடைய கரத்திலே நாங்கள் கொடுக்கும்போது எங்கள் வாழ்க்கையின் முழுமையான ஆசீர்வாதத்தின் ரகசியத்தை ஆண்டவரே நாங்கள் அனுபவிக்க ஆரம்பிக்கிறோம். பழக்கமாக்கிக் கொள்ள உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமே, ஆமேன்.